நம்ம தமிழ்நாட்டோட மிகப்பெரிய ஏரியான வீராணம் ஏரி நம்ம Cuddalore ல தான் இருக்கு. அதே அளவுக்கு இன்னொரு பெரிய ஏரி இருக்கு. அது இம்மா நல்லா தூர்வாரப்படாமல் இருந்துச்சு. இப்போ அதை தூர்வாரி சுத்தப்படுத்தி சும்மா பக்காவாக ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல இதை டூரிஸ்ட் பிளேஸாகவும் மாற்ற போறதா சொல்லிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு ஒர்த்தான பிளேஸா ராஜன்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த ஏரியோட இயற்கை அழகை வர்ணிக்க வார்த்தைகளே இல்லைங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே அழகா இருந்துச்சு. நான்லாம் குழந்தையாவே மாறிட்டேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த ஏரி. இந்த ஏரியோட தண்ணியை பாருங்களேன், சும்மா கண்ணாடி மாதிரி இருக்குல்ல. அப்புறம் காலையிலே இந்த ஏரியில் மீன் பிடிப்பாங்களாங்க. ஸோ என்னைக்காவது ஒரு நாள் காலையிலே வந்து இங்கேவே மீனை வாங்கி இந்த ஆலமர நிழலே உட்காந்து சமைச்சு சாப்பிடணும்னு ஒரு ஆசையாக இருக்குது. பார்ப்போம் நடக்குதான்னு. டே அதெல்லாம் ஓகே, இந்த ஏரி எங்கடா இருக்குன்னு கேட்குறீங்களா? நம்ம Cuddalore டு குறிஞ்சிப்பாடி போகிற வழியில தான் இருக்குது இந்த ஏரி. இது சுமார் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பராந்தக சோழனால் வெட்டப்பட்டதாக சொல்கிறாங்க. இந்த ஏரி கரையோரத்தில் இருக்கிற அளவுக்கு பனை மரமும் ஆலை மரமும் வேற எந்த ஏரியை சுற்றி இருக்காதுன்னு நினைக்கிறேன். ரொம்பவே அழகாக இருந்துச்சு. உங்களுக்கு டைம் கிடைச்சா கண்டிப்பாக வந்து பாருங்கள். இப்படி ஒரு அழகான ஏரியை மிஸ் பண்ணாதீங்க.